Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி மலைக்கோட்டையோட தென்புற அடிவாரத்தில் தாங்க இருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திருச்சி அப்படின்னு சொன்னாவே மலைக்கோட்டை தாங்க. இந்த மலைக்கோட்டையை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இந்த மலைக்கோட்டையானது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் வருடங்கள் பழமை வாய்ந்த மலைங்க. இந்த மலையில் கிட்டத்தட்ட ரெண்டு குடவரை கோவில்கள் இருக்குங்க. குடவரை கோவில் அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, மலையை வந்து குடஞ்சி அது மூலியமாக கோவில் உருவாக்குவது, சிலைகள் உருவாக்குவது தாங்க குடவரை கோவில். இங்கே வந்து ரெண்டு குடவரை கோவில்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்த மலையோட மேல் பரப்பில் இருக்கக்கூடிய தாயுமானவர் சன்னதி, அது பக்கத்தில் இருக்குங்க. இன்னொரு குடவரை கோவிலானது வந்து இந்த மலையோட தென்புற அடிவாரத்தில் இருக்குங்க. அந்த குடவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா அந்த குடவரை இருக்கிறது வந்து நம்ம திருச்சி மக்களுக்கே வந்து பாதி பேர்த்துக்கு தெரியுமா அப்படின்றது ஒரு டவுட்டு தாங்க. இந்த குடவரை கோவிலோட மொத்த அழகே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க இந்த கீழ் குடவரையோட நுழைவாயில். இந்த நுழைவாயிலுக்கு முன்னாடி இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த போர்டானது எதுக்குன்னா, இந்த குடவரையானது வந்து இந்திய தொல்லியல் துறையால் ஆய்வு செய்யப்பட்டிருக்குங்க. இந்த குடவரையை வந்து நம்ம ஏதாச்சும் சேதம் செஞ்சோம்னா ரெண்டு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை, அப்படி இல்லாட்டி ஒரு லட்ச ரூபா அபதாரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ இந்த குடவரை உள்ளே போகிறோம். இதோட நுழைவாயிலே இங்கே ரெண்டு சிலைகள் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சிலை இருக்குது, இங்கே ஒரு சிலை இருக்குங்க. இது யாருடைய சிலை அப்படின்றது எனக்கு தெரியலை. நம்ம இந்த குடவரையை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த குடவரையோட வரலாறு என்ன அப்படின்றத பார்த்துருவாங்க. இந்த குடவரையானது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையான குடவரை கோவிலுங்க. இந்த குடவரை கோவிலை வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று வந்து பல்லவர்கள் காலத்து குடவரை கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை அவங்க ஆய்வில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாண்டியர்கள் காலத்து குடவரை கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து தொல்லியல் துறையில் வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இதை பற்றின ஒரு ஆய்வு வந்து இங்கே ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த முற்கால பாண்டியர்கள் அவங்க உருவாக்குனது அப்படின்னு சொல்லி இங்கே போர்டு வச்சுருக்காங்க.
நமக்கு இதோட வரலாறு சரியாக என்ன அப்படின்றது தெரியலை. ஏன்னா இந்த குடவரையோட தொடக்கத்தில் வந்து பல்லவர்கள் காலத்து குடவரை அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. ஆனால் இது உள்ளே வந்து பார்த்தா பாண்டியர்கள் அவங்களோட காலத்து குடவரை அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம அந்த குடவரையை பார்ப்போம். இதுதாங்க அந்த குடவரை கோவில். நம்ம அந்த குடவரை கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அழகாக ஒரு நான்கு தூண்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. அந்த தூண்களை நம்ம முத பார்த்துருவோம். இதுதாங்க அந்த நான்கு தூண்கள். இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று. நீங்கள் நினைக்கலாம் அந்த தூண்கள் வந்து கட்டியிருப்பாங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லைங்க. இந்த குடவரை கோவில் உருவாக்குறதுக்கு வெளியிலேருந்து எந்த பொருட்களுமே கொண்டு வரலங்க. இந்த தூண்களும் இந்த மலையவே கொடைஞ்சி இந்த மலையிலேருந்தே செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இந்த தூண்கள் டிசைனை பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக செதுக்கியிருக்காங்கன்னு. இது வந்து ஒரு மாலை வடிவில் அழகாக செதுக்கியிருக்காங்க. மொத்தம் மூணு தூண்களில் வந்து இந்த மாதிரி டிசைன் செதுக்கியிருக்காங்க. ஆனால் இந்த தூணானது வந்து முழுமையடையாமல் அப்படியே இருக்குங்க. இதில் வந்து எந்தவித ஒரு டிசைனும் இதில் செதுக்கலை. இந்த குடவரை கோவிலில் ஒரு ரெண்டு சன்னதி இருக்குங்க. இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க, இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. இந்த சன்னதிக்கு முன்னாடியே சின்னதாக ஒரு மண்டபமும் இருக்குங்க. அந்த மண்டபத்துக்கு நம்ம ஏறி போகிற மாதிரி ஒரு நான்கு படிக்கட்டுகள் வச்சு அந்த மண்டபமும் இருக்குது. இந்த ரெண்டு சன்னதியும் வந்து யார் யாருடையது அப்படின்றத நம்ம பார்ப்போங்க. இதுதாங்க அந்த நம்ம வந்து ஏறி போகிறதுக்கான படிக்கட்டுகள். இதுதாங்க அந்த மண்டபம். இந்த மண்டபத்திலும் கிட்டத்தட்ட ரெண்டு தூண்கள் வந்து அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த சன்னதியானது வந்து விஷ்ணு அவங்களுடைய சன்னதிங்க. கொஞ்சம் உள்ள இருட்டாக இருக்குது, அதனால் நான் டார்ச் லைட் ஆன் பண்ணிக்கிறேன். விஷ்ணு அவங்களோட சிலை வந்து இங்கே உள்ளே இருக்குது. விஷ்ணு அவங்க சன்னதி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு சிலைகள் இருக்குது. இது ஒரு சிலைங்க, தெரியுதுங்களா? இங்கே ஒரு சிலை, அப்புறம் அந்த சைடு ரெண்டு சிலை இருக்குங்க. இது ஒன்று, அப்புறம் இது ஒன்றுங்க. மொத்தம் நான்கு சிலைகள் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த சன்னதி யாருடையது அப்படின்றத நம்ம பார்த்துருவோங்க. அந்த சன்னதியை பார்க்குறதுக்கு முன்னாடி விஷ்ணு அவங்க முன்னாடி ஒரு மண்டபம் இருக்குது, சின்னதாக ஒரு மண்டபம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ம அந்த மண்டபத்தை எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். மண்டபத்துக்கு கீழே இதெல்லாம் யானையோட சிலைங்க. இது யானை யானை யானையோட சிலை. அப்புறம் இது வந்து யாழி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சிலை, அந்த சிலையோட உருவம். அப்புறம் சிங்கம், இது போன்ற சிலைகளை வந்து செதுக்கியிருக்காங்க கீழே. இந்த சின்ன மண்டபத்துக்கு கீழே வந்து செதுக்கியிருக்காங்க. நம்ம பார்த்த விஷ்ணு சன்னதி மாதிரி தாங்க இந்த சன்னதியும் உருவாக்கியிருக்காங்க. இந்த சன்னதி முன்னாடியும் ஒரு மண்டபம் இருக்குது. இந்த சன்னதிக்கும் நம்ம ஒரு நான்கு படிகள் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த மண்டபத்துக்கு கீழேயும் சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. யானை சிலை, அப்புறம் சிங்கம் சிலை, அப்புறம் யாழி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க.
சரி வாங்க, நம்ம வந்து இந்த சன்னதியை போய் பார்ப்போம். இந்த சன்னதி பக்கத்துலேயுமே ஒரு நான்கு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. அங்கே ஒரு சிலைங்க, இங்கே ஒரு சிலை, அப்புறம் இங்கே ஒரு சிலை, அப்புறம் இங்கே ஒரு சிலைங்க. இந்த சன்னதியானது வந்து சிவன் அவங்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் உள்ளே வந்து சிவன் சிலையானது வந்து இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குடவரை கோவிலானது வந்து சிவன் விஷ்ணு ஒற்றுமைக்காக உருவாக்கப்பட்டதாக இருக்கலாங்க. இந்த குடவரை கோவிலில் இன்னும் யார் யாருடைய சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போங்க. இவர் வந்து பிள்ளையாருங்க. பிள்ளையாருக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. மேலே ரெண்டு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க சின்னதாக. பிள்ளையார் வந்து நிற்கிற மாதிரியான சிலைகள் வந்து பார்க்குறது வந்து பார்க்க முடியாத ஒரு விஷயம் தாங்க. இங்கே வந்து பார்க்கலாங்க. ஏன்னா அவ்வளோக்கும் வந்து சிலைகள் வந்து எங்கேயுமே பிள்ளையார் நிற்கிற மாதிரி இருக்கவே இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இவர் வந்து பிள்ளையார். இவர் பக்கத்துலேயே முருகர் இருக்காருங்க. இது வந்து முருகர் சிலைங்க. இவர் முருகர் சிலை கீழேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. மேலேயும் ரெண்டு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க சின்னதாக, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இவர் பக்கத்துலேயே பிரம்மா சிலை வந்து இருக்குங்க. இது வந்து பிரம்மா சிலைங்க. பிரம்மா ஒரு நாலு தலையோட காட்சி அளிப்பாங்க. இதில் நமக்கு வந்து மூணு தலைகள் தான் தெரியுது. இங்கே ஒரு தலை, அப்புறம் இங்கிட்ட ஒரு தலை, அப்புறம் நடுவில் ஒரு தலைங்க. இவங்களுடைய கீழேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. பிரம்மா பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஏதோ சங்கு மாதிரி ஏதோ கையில் வச்சுருக்காரு. அப்புறம் இந்த சைட்லேயும் ஏதோ கையில் வச்சுருக்காரு. அதே மாதிரி மேலே ரெண்டு சிலைகள், சின்ன சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க. இவ பிரம்மா பக்கத்துலேயே சூரிய பகவான் அவங்களோட சிலையை வந்து செதுக்கியிருக்காங்க. அவங்க சிலைக்கு கீழேயும் ரெண்டு சிலைகள் செதுக்கியிருக்காங்க. அப்புறம் சின்னதாக மேலே ரெண்டு சிலைகள். இவங்க பக்கத்தில் குற்றவைன்னு சொல்லக்கூடிய துர்கா அவங்களோட சிலையை வந்து செதுக்கியிருக்காங்க. இவங்க தாங்க அவங்க துர்கான்றவங்க. அவங்களுக்கு கீழேயும் ரெண்டு சின்ன சிலையை வந்து செதுக்கியிருக்காங்க. மேலே ஒரு சிலை மட்டும்தான் இருக்குது இந்த சைடு. இந்த சைடு ஆனால் இது வேலைப்பாடுகள் வந்து பாதியோடு நிப்பாட்டியிருக்காங்கங்க. இங்கே வந்து செதுக்கிறதுக்காக வேலைப்பாடுகள் நடத்தியிருக்காங்க. ஆனால் இந்த இதை அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க. அது எதனால் அப்படின்றது தெரில. நம்ம வந்து இந்த குடவரை கோயிலோட தூண்கள் பார்த்துருப்போங்க. அந்த தூண்களோட மேலே வந்து சிலைகள் வந்து நிறையா செதுக்கியிருக்காங்க. அந்த சிலைகளை வந்து பூதக்கணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலைகள் தான் இதுங்க.
இந்த குடவரை கோவிலானது வந்து இருக்கிறது வந்து திருச்சி மக்களுக்கே பாதி பேருக்கு தெரியாது அப்படின்னு ஏன் சொல்லியிருந்தேன்னா, இந்த குடவரை கோவிலில் இப்போ நான் மட்டும்தாங்க இருக்கேன், வேறு யாருமே இல்லைங்க. அவ்வளோ அழகாக மலையை மட்டுமே குடஞ்சி அவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கும் இந்த மாதிரி நம்மளால் உருவாக்க முடியுமா அப்படின்றது தெரியல. அந்த காலத்தில் வந்து மலையை கூட ஒரு தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு இருப்பிடமாகவும் ஒரு வழிபடக்கூடிய வழிபாட்டு தலமாகவும் மாற்றிருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. குடவரை கோவில்கள் வந்து நிறைய இருக்குது. ஆனால் எல்லா குடவரை கோவில்லையுமே இந்த மாதிரி சிலைகள் வந்து செதுக்கியிருப்பாங்களா அப்படின்றது வந்து ஒரு டவுட்டு தாங்க. ஏன்னா இந்த கோவில் அவ்வளோ அழகாக வந்து சிலைகள் வந்து செதுக்கியிருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலோட மேலே கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சறுக்கி சமமாக இருக்கிற மாதிரி, ஒரு இன்ச்சு கூட மேடு பள்ளம் தெரிகிற மாதிரி இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து மேலேயும் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. மேலே பாருங்களேன், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. அண்ட் அந்த காலத்தில் செதுக்குன அந்த அச்சு கூட அப்படியே மேலேயே இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கோவிலை உருவாக்குறதுக்கு எந்த விதமான பொருட்கள் வந்து வெளியில இருந்துலாம் எடுத்துகிட்டு வரலைங்க. இந்த மலையிலேயே செதுக்கியிருக்காங்க. அதுதான் ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்க. இந்த மலையவே செதுக்கி அவ்வளோ அழகாக நுணுக்கமாக ஒவ்வொரு சிலையை வந்து பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. இந்த குடவரை கோவில் உள்ளே வந்து சிலைகள் வந்து ரொம்ப வந்து சேதம் அடைஞ்சிருக்குங்க. எப்படின்னா முகலாயர்கள் அவங்க காலத்தில் வந்து அவங்க வந்து படையெடுத்து வரும்பொழுது இங்கே உள்ள சிலைகளை வந்து ரொம்ப வந்து அவங்க சேதப்படுத்தியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.